இப்போ பார்த்தோன்னா நம்ம பாக்கியா வந்து அந்த சின்ன கேண்டீன் மாதிரி மெஸ்ஸு மாதிரி ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. காலைல என்ன பண்ணணும், மதியம் என்ன பண்ணணும். அப்போ வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ சொல்கிற லிஸ்ட்டெல்லாம் பார்த்தா இட்லி, தோசை, பொங்கல் இதெல்லாம் எல்லார் கடையிலையும் போடுறதானே, நமக்குன்னு என்ன ஸ்பெஷல் இருக்குது? நம்ம எந்த பொருள் கொடுத்தாலும் தரமாக பண்ணணும், அதுதான் நம்மளுடைய ஸ்பெஷலுன்றாங்க. அதுக்கடுத்து இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே எழிலன் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அம்மா உனக்கு எவ்வளோ பணம்னாலும் நான் தரேன், நீ ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு, ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் 1000 ரூபா கிடைக்குமா, நான் தரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு பணம் முக்கியம் இல்லை, என்னுடைய உழைப்பில் நான் இன்னும் முன்னேறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இனியாவோட சம்மந்தி வந்து இந்த மாதிரி நீங்கள் சாதாரண கையேந்தி பவன் ஹோட்டல் மாதிரி சின்ன ஹோட்டல் வச்சுருந்தீங்கன்னா எங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு உங்களை பார்த்து எங்களை யாராச்சும் மதிப்பாங்களா அப்படின்மே, இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் யார், நீங்கள் தானே, 2 ரெஸ்டாரண்ட்ஸ் வாங்கினதுன்னு ஊர் மெக்க நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தெரியும், அப்போ உங்களை மதிப்பாங்களா என்னன்னு செம்மையாக திட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டுகிட்டே அப்படியே எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்காங்க. அதுக்கடுத்து இனியாட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே வீட்டில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என்கிட்ட நீ சொல்லிடணும், மனசுக்குள்ளேயே வைக்கக்கூடாது, உன்னோட கஷ்டம் நஷ்டம் எதுனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி நினைக்கிற? இல்லை இல்லை, நீ வந்து எனக்கு கொஞ்சம் இதாகவே இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது, நீ சொல்லிடுற இனியா. சரிம்மா நான் கண்டிப்பாக உன்கிட்ட எதுனாலும் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க இனியா. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.